அந்த உர செலவு எனக்கு கூடுதல் லாபமாக கணக்கெடுத்துக்கலாம். இது 8 லட்ச ரூபாயை நம்ம வருமானத்தை பண்ண முடியும். அந்த நிலத்தில் நடந்து போனீங்கன்னா கட்டாந்தர மாதிரி இல்லாமல் ஒரு நல்லா இருக்கும். வணக்கம், எனது பெயர் நல்லசிவங்க. நான் வந்து நாமக்கல் மாவட்டம் பாப்பம்பாளையத்தில் விவசாயம் செய்துக்கிட்டு இருக்கேன். இந்த விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் செஞ்சாலும் கூட இந்த கடந்த 5 வருஷமாக நான் இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கேன். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மன நிறைவோட ஒரு விவசாயம் செய்கிற ஒரு திருப்தி கிடச்சிது. இதுக்காக எனக்கு ஊன்றுகோலாக இருந்தது நாமக்கல் அறிவியல் வேளாண் நிலையமும் ஈஷா மண் காப்போம் இயக்கமும் எனக்கு வந்து பல பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி மேலும் மேலும் இந்த விவசாயத்தை செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறதும் இயற்கை இடுபொருள் தயாரிப்பை பற்றி விரிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை அடுத்ததாக நான் ஈஷா மண் காப்போம் இயக்கத்தில் சிறுதானியங்கள்லேருந்து மதிப்புக்கூட்டு பயிற்சிகளெல்லாம் அவங்க மூலமாக எடுத்திருக்கோம். இதை வந்து மேலும் எங்கள் குழுவுக்கும் நான் இதை கொண்டு போய் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். 6 ஏக்கரா இயற்கை விவசாயத்தில் பண்ணணும். அது நல்ல முறையாக வந்ததுக்கப்புறம் அடுத்த இயர்லேருந்து நான் முழுசாக என்னோடய எல்லா காட்டையும், அதாவது 7 ஏக்கராவையும் நான் முழுசாக இயற்கை விவசாயத்துக்குள்ள கொண்டு வந்தோம். பட் அது ஃபுல்லாக கரும்பு பார்டர் கிராப்பாக நான் தென்னை பண்ணிகிட்ருக்கோம். பட் இந்த கரும்பு விவசாயத்தில் ரசாயனமாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 15,000லேருந்து 20,000 நம்ம உர செலவாக பண்ணுறோம். பட் நம்ம இயற்கையாக பண்ணும்போது தற்சார்பாக நமக்கு தேவையான உரங்களை நாமளே தயாரிச்சுக்கிறது, நம்ம பயிற்சியில் எடுத்துக்கிட்ட மாதிரி panchakavya, மீன் அமிலம், பத்தில கஷாயம், தேமூர் கரைசல், இந்த மாதிரியான எல்லா இடுபொருளையும் நாமளே தயாரிக்கிறோம். பக்கபலமாக இருந்தது என்னோடய மாட்டு பண்ணை. இங்கே நான் வந்து 2 நாட்டு மாடு வச்சுருக்கேன். மீதி எல்லாம் கலப்பின மாடு வச்சுருந்தாலும் கூட இந்த 2 மாட்டில் இருந்து நான் panchakavya பண்ணி விவசாயத்தை கொடுக்குறோம். பட் இதை தாண்டி என்னோடய பண்ணையிலேருந்து வர கழிவு வந்து பார்த்திங்கன்னா யூரின் ஆகட்டும், செட்டை கழிவு விடுற தண்ணி ஆகட்டும், எல்லாமே என்னோடய விவசாய நிலத்துக்கு நேரடியாக போகுது. இதனால் அந்த மண் வளத்தை வந்து நல்ல முறையில் இன்றைக்கி நான் பெருகி இருக்கிறத நான் கண்கூட பார்க்க முடியும். நான் நார்மலாக போனீங்கன்னா ஒரு ரசாயன உரம் அங்கே வந்து களைக்கொல்லி அடித்த மண் நிலத்துக்குள்ளே நடந்து போனீங்கன்னா அங்கே ஒரு ஏதோ கட்டாந்தரையில் நடந்து போகிற உணர்வு இருக்கும். பட் ஆனால் இப்போ நீங்கள் நான் இப்போ 5 வருஷமாக நான் அந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்த பிற்பாடு இன்றைக்கி அந்த நிலத்தில் நடந்து போனீங்கன்னா ஒரு மெது மெதுப்பாக ஒரு ஒரு அழகாக மண்ணு மேலே நடக்கிற மாதிரி இருக்கா, கட்டாந்தர மாதிரி இல்லாமல் ஒரு நல்லா இருக்கும். இந்த செயல்பாடுகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்குள்ளேயே ஒரு மகிழ்ச்சி வருது. அதாவது நம்ம எவ்வளவு இதற்கு முன்னே நம்ம எவ்வளவு நம்ம மண்ணை கெடுத்திருக்கோம், அந்த மண் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். மண்ணை வந்து நம்ம எல்லாம் நம்ம விவசாயிங்க அத்தனை பேரும் என்ன நினைக்கிறோம்னா ஒரு தாயாக நினைக்கிறோம். அந்த மண் எவ்வளவு பாடுபட்டிருக்கும் அப்படிங்கிற உணர்வெல்லாம் இப்போ உண்மையாலுமே நிறைய இருக்குது. பட் அதில் படி பார்த்தீங்கன்னா நான் இந்த கடந்த 2 வருஷமாக என்னோட கரும்பு ஈல்டும் அதிகரிச்சிருக்கு. மற்ற ரசாயன விவசாயத்துக்கும் இதற்குமான ஒரு ஒரு சின்ன ஒற்றுமை சொல்லணும்னா கூட உரச்செலவு முதல் சிம்பிளாக உர செலவு 20,000 ரூபாய் ஆகுதுன்னா அந்த உர செலவு எனக்கு கூடுதல் லாபமாக அங்கே கணக்கெடுத்துக்கலாம். பட் இதில் வந்து இன்னும் எனக்கு இது போதாது, இன்னும் எனக்கு வருமானம் வேணுங்கிற ஒரு சூழல்லையும் என்னை சார்ந்து இருந்தவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் நீங்கள் கரும்பை வந்து விவசாய இயற்கையாக பண்ணிவிட்டு இந்த கரும்பை கொண்டு போய் ஆலைக்கு கொடுக்குறீங்க அல்லது மில் ஃபேக்ட்ரி கொடுக்குறீங்க, இதன் மூலம் நீங்கள் வந்து ஒரு கடலில் பெருங்காயத்தை கரைக்கிற மாதிரி எல்லாம் ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு என்னோட எல்லாருமே ஒரு சொன்னதன் அடிப்படையில் கடந்த 2 வருஷமாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கரும்பை எடுத்துகிட்டு போய் நாட்டு சர்க்கரை மதிப்பு கூட்டி விற்க பழகியிருக்கேன். பட் இதன் மூலம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி எல்லா விவசாயிகளும் இயற்கையாக பண்ணிட்டு தன்னோட பொருளை தானே மதிப்பு கூட்டி வைக்கணும். இதுக்கு சிம்பிளாக ஒரு இதை சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணும். எங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு தேங்காய் எடுத்தீங்கன்னா 10 ரூபா, 10 தேங்காய் எடுத்தீங்கன்னா 100 ரூபா, அதே தேங்காய் எண்ணெய் மதிப்பு கூட்டினீங்கன்னா 200 ரூபா. அதையே இன்னும் மதிப்பு கூட்டணும். நான் மக்களுக்கு நம்ம ஈசான் மூலம் கொடுத்த பயிற்சியின் அடிப்படையில் தேங்காய் எண்ணெய் கொண்டு சோப்பு தயாரிக்கிறோம். அந்த சோப்பை தயாரிச்சிங்கன்னா அந்த 10 தேங்காயோட தொடர் மதிப்பீடு வந்து 500 ரூபாயா மாறும். இப்படி ஒவ்வொரு விவசாயியும் இந்த தன் உற்பத்தி ஆகிற பொருளை தானே கன்சியூமருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதன் மூலம் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறத நாங்கள் இங்கே கண்கூட பார்க்குறோம். அதை மற்றவங்க வர்றவங்களுக்கும் எங்கள் குழுவில் இருக்கிற மகளிரும் இதை நல்லா உணர்ந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே மதிப்பு கூட்டி வைக்கிறோம். அதாவது அங்கே வந்து இயற்கை இடுபொருள் எல்லாம் இருக்கும். பட் வர்றவங்க பார்க்கலாம். இது இது அது அதனோட சந்தேகங்களை நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அதே மாதிரி சிறுதானியங்கள் எல்லாம் அங்கே வாங்கி வச்சுருக்கோம். இந்த சிறுதானியங்கள்லேருந்து எப்படி மதிப்பு கூட்டி நமக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ஈசாவோட பயிற்சியின் அடிப்படையில் அதை நாங்கள் மதிப்பு கூட்டியிருக்கோம். மதிப்பு கூட்டி அதை இன்னைக்கு பல பொருளாக கூட்டி விற்கிறோம். இதுதான் என்னோட செயல்பாடு இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இது இன்னும் மக்கள் மத்தியில் நிறைய எடுத்துகிட்டு போகணும். மக்கள் வந்து இதை தாங்களாக விரும்பி ஏற்றுக்கிட்டு நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கடந்த இயர் வந்து கரும்பு விவசாயத்தில் நான் மொத்தமாக 4 ஏக்கரா கரும்பு மட்டும் போட்டிருந்தோம். பட் அதில் ஏக்கராவுக்கு 50 டன்னுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 4 ஏக்கராவுக்கு 200 டன் ஈல்டு. இது வெட்டுக்கூலி போக ஒரு ஆலைக்கு கொடுத்துமே ஆனால் ஒரு டன்னுக்கு 2000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். 200 டன்னுக்கு 4 லட்ச ரூபாய் நமக்கு கிடைக்கும். இதையே முறையாக நம்ம மதிப்பு கூட்டி இயற்கை சர்க்கரையாக மாற்றி நம்மளே நேரடியாக விவசாயிகளுக்கு விற்பேமானால் பட் இது 8 லட்ச ரூபாயாக நம்ம வருமானத்தை பண்ண முடியும். இதுதான் நம்மளோட இந்த இயற்கை விவசாயத்தோட மகத்துவமே இதுதான். பட் இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சிட்டு அதே மாதிரி இது கரும்பு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு பொருள்லையும் ஒவ்வொரு பயிர்லையும் இந்த மதிப்பு கூட்டி நம்ம விவசாய பண்ணும்போது நமக்கு விவசாயிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். என்னோட தொடர் பயிற்சியிலும் தொடர் இதுலேயும் இருந்த ஈஷா மண்காப்போம் இயக்கத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.